ஏங்க ஒரு சந்தேகம் சொல்லு, என்ன உனக்கு சந்தேகம் அப்படிம்பார். தோஷம்னு சொல்கிறோம், ஆமாம், சந்தோஷம்னு சொல்கிறோம். இது ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்? தோஷம்னா என்ன, சந்தோஷம்னா என்ன? இதுக்கு என்ன விளக்கம் சொல்கிறது? அவர் சொன்னார், இப்போ நீ கிணத்து மேலே உட்காந்துருக்கீல்ல, ஆமாம், உன்னை அப்படியே உள்ளே தள்ளி விட்டேன்னு வையே தோஷம், நீயாவே விழுந்துட்டீன்னா சந்தோஷம் அப்படின்னா. இவங்க யாருன்னு கேட்டால் என் மனைவி. எத்தனை வருஷமாக இவங்களோட இருக்கீங்க? நான் முப்பத்தெட்டு வருஷமாக. முப்பத்தெட்டு வருஷமாக ஒரே மண்ணோட இருக்கீங்களா? இதுக்கே உங்களுக்கு நோபல் பிரைஸ் கொடுக்கலாண்டாங்கிறான். இப்போது நம்ம குடும்பத்தை பற்றி பேசுகிறோமே, இது நியாயம்தானா? யோசனை பண்ணி பாருங்க. கணவனா மனைவியான்னு கேட்குறமே, இந்த கேள்வியே தப்பு இல்லை, சண்டை மூட்டி விடுற மாதிரி இருக்கு அப்படிங்கிறார். ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்க, இனிமே மூட்ட வேண்டியதில்லை, முந்தியே வந்துட்டு அப்படிங்கிறாங்க. முந்தியே இருக்கு, இருக்கிறத தான் பேச போகிறோம்னு அவங்க சொல்கிறாங்க. சண்டை சண்டை மூட்டுறது இல்லை, நினச்சி பார்க்குறோம். இப்போ போட்டி யார் யாருக்கு தெரியுமா? நூறு மார்க்குக்கும் பத்து மார்க்குக்கும் இல்லை, தொண்ணூற்றி ஒம்போதுக்கும் தொண்ணூற்றி எட்டுக்கும் போட்டி. எது தொண்ணூத்தெட்டு எது தொண்ணூற்றி ஒம்போதுங்கிறது தான் கேள்வியே தவிர இதா அதான் இல்லை. குடும்பத்தின் வெற்றிக்கு ரெண்டு பேருமே காரணம்ங்கிறத நாங்கள் ஒத்துக்கிறோம், எல்லாருமே ஒத்துக்கிறாங்க. பெரிதும் காரணம் யார்? ஒரு ஒரு மயிர் இழை, ஒரு நூல் இழை ஒரு வித்தியாசம் இருக்கும் இல்லையா? அது என்னன்னு பார்க்கறதுக்காக தான் இன்னைக்கு நாம் இதை நடத்துகிறோமே தவிர கணவனா மனைவியான்னு இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டு போய் யாராவது ரெண்டு பேரில் ஒருத்தர் தான் வீட்டில் இருக்கிறதுன்னு முடிவெடுக்க போகிறது இல்லை. ரெண்டு பேரும் வீட்டில் தான் இருக்க போகிறோம், ரெண்டு பேரும் அங்கே தான் இருக்க போகிறோம், எல்லாம் நமக்கு தெரியும். ஆனால் என்ன, யார் கொஞ்சம் கூடுதலாக இருக்காங்க, வலது கண் எது இடது கண் எதுன்னு பார்க்க போகிறோமே தவிர கண் இருக்கா இல்லையாங்கிறது கேள்வி கிடையாது. ரெண்டுமே அருமையான காரணங்கள் தான் ரெண்டு பேருமே. அப்படிங்கிறதுனால யார் கொஞ்சம் கூடுதல் யார் கொஞ்சம் குறைச்சல்ங்கிறது தான் முக்கியம். ஆனால் குடும்பம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இப்போ ஒரு தொண்ணூறு எண்பது வயசு உள்ளவங்களை கேட்டிங்கன்னா இப்போ நடக்கிறது குடும்பமானு கேட்பான்.
அங்க காலத்துல இருந்துச்சு பாருங்கம்மா. நான் கேட்கறது உங்க காலத்துல என்ன இருந்துச்சு? ரூபாய்க்கு பதினாறு படி அரிசி வித்தாயா? ரூபாய்க்கு பதினாறு படி அரிசி வித்தாயா அந்த காலத்துல. அது சரி, உங்க வீட்டுல பணம் நிறைய அரிசி இருந்ததான்னு கேட்டேன். வாங்க முடியலன்னு. பதினாறு படி வித்துது, ஆனா காலனா அரையனா கொடுத்து வாங்குறதுக்கு காசு இல்லை. இன்னைக்கு ஒரு கிலோ எழுபது ரூபா எண்பது ரூபா கொடுத்து நல்ல அரிசியை வாங்குறோம், வாங்க முடியுது. இப்ப எதை சரியான காலங்கிறீங்க, எதை கெட்ட காலங்கிறீங்க? நிறைய வாங்க முடிஞ்ச காலம் நல்ல காலமா, வாங்க முடியாத காலம் நல்ல காலமா? யோசனை பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த காலம் நல்லா தான் இருக்கு. உங்க காலம் மாதிரி ஒரு பவுன், எங்க அப்பா சொல்லுவாரு, ஒரு பவுன் பத்தொன்பது ரூபா வித்துக்கிறான் பாரு. வித்துது ரைட்டு, நீ வாங்கினியா? நீ எத்தனை பவுன் வீட்டுல வச்சிருந்த? இல்லடா, வாங்க முடியலடா, பத்தொன்பது ரூபா கிடைக்கலடா. இன்னைக்கு இருபத்தையாயிரம் ரூபாங்கிறான், முப்பதாயிரம் ரூபாங்கிறான், ஐம்பதாயிரம் ரூபாங்கிறான். ஒரு பவுன் ஐம்பதாயிரம் ரூபாங்கிறான். வரிசையில் நின்று வாங்கிட்டுறேன். அட்சய திருதியைன்னா என்னடா அதுன்னு தெரியாது. வாங்கினா வளர்ந்துக்கிட்டே இருக்கும்னா, போன வருஷம் வாங்கினியே வளர்ந்துதானா? வளரும். இந்த வருஷமும் வாங்குவோம், வளரும். ஒரு கிராமாவது வாங்கணும்ட்டு போய் வாங்குறோமா இல்லையா? வாங்க முடியுதா இல்லையா? வாங்க முடிகிற காலம் வளர்ச்சியான காலமா, வாங்க முடியாத காலம் வளர்ச்சியான காலமா? என்ன விலை வித்துங்கிறத பத்தி கவலைப்படாதீங்க. காலந்தோறும் அது பணத்துக்கு எவ்வளவு மதிப்பு இருக்கோ அந்த அளவுக்கு வரும். பத்தொன்பது ரூபா வித்தா என்ன, ஐம்பதாயிரம் ரூபா வித்தா என்ன, நீ எவ்வளவு வாங்கின, உன்னால எவ்வளவு வாங்க முடிஞ்சுது? அப்ப எல்லாம் சட்ட துணி ஒரு கெஜம் கார் ரூபா வித்தது பாரு, ஒரு கெஜம். உங்க வீட்டுல எத்தனை சட்டை? அது கிழிஞ்சாதான் இன்னொன்னு வாங்கலாம். கார்வா தானே வித்தது, நிறைய வாங்கி முடியலையே, கார்வா இல்லையே. இப்போ எத்தனை சட்டை வச்சிருக்கான்? இவ்வளவு சட்டை வச்சிருக்கானே. ஒரு பையன் பத்து சட்டை பதினஞ்சு சட்டை வச்சிருக்கான். இருக்கா இல்லையா? இதை வச்சுக்க முடியுது இல்லை. இப்ப எங்க வாத்தியாருக்கு ஒத்த சட்டைன்னு பேருங்க. எங்களுக்கு ஒரு வாத்தியார் இருந்தார், அவருக்கு ஒத்த சட்டைன்னு பேர். ஒரே சட்டையை துவைச்சு துவைச்சு போட்டு வருவார் சார். இப்ப ஆசிரியர் நிலைமை இப்ப இந்த ஒரு வாத்தியார் எங்க கூட வந்து வந்து உட்காந்துருக்கார், சுதர்சன்னு. காலையில போட்டதை மத்தியானம் போட மாட்டேங்கிறார் சார், வேற சட்டை போடுறார்.
கண்ணாடியை பார்த்தா போன வருஷம் போட்ட கண்ணாடி இப்போ இல்லை, வேற மாற்றிட்டார். ஏன்னா அது ஃப்ரேம் சரியில்லை சார், வேற மாற்றி. எவ்வளவு விலைன்னா ஐயாயிரம் ரூபா நாலாயிரம் ரூபாங்கிற. முடியுது இல்லை சார், அது நம்மளால இந்த காலம் முடியுது. ஆக இப்போ இருக்கோம். இப்போ என்ன கேட்குறோம், இப்படி குடும்பம் எல்லாம் வெற்றி அடைந்து வருவதற்கு யார் காரணம்? இது கணவனால் வர்றதா மனைவியால்? சார், அண்மையில் நடந்தது ஒன்று சொல்கிறேன். ஒரு கல்யாண பத்திரிகை கொடுத்துருந்தாங்க. கல்யாணத்தில் அந்த மணமக்களை நான் வாழ்த்தணும். காலையில் பள்ளிக்கூடத்துக்கு நேரமாயிட்டு நான் போயிட்டேன். சாயந்தரமாக போய் மணமக்களை பார்த்து வாழ்த்திடலான்ட்டு போயிட்டேன். சாயங்காலமாக போகிறேன் அந்த கல்யாண மண்டபத்துக்கு. பொண்ணையும் காணும் மாப்பிள்ளையும் காணும். நான் கேட்டேன், எங்கே ரெண்டு பேரும் கோயிலுக்கு போயிருக்காங்க? போவாங்க கல்யாணம் ஆன அன்னைக்கு கோயிலுக்கெல்லாம் அழைச்சிட்டு போவாங்களேங்கிறதுக்காக கோயிலுக்கு போயிருக்காங்களான்னு கேட்டேன். இந்த பொண்ணோட அப்பா சொல்கிறாரு, இல்லை சார் சினிமாவுக்கு போயிருக்காங்கன்னார். நான் கேட்டேன், காலையில் தான் கல்யாணம் ஆகிருக்கு, சாயந்தரமே சினிமாவுக்கு போயிட்டாங்களான்னு. இல்லை இல்லை காலையிலேயே போகிறேன்னு தான் சொன்னதுவோ. நான் தான் அதெல்லாம் வேணாம் சாயந்தரமாவது போங்கன்னு சொன்னேன். அதோட கிளம்பிட்டாங்க. இது என் பக்கத்தில் ஒரு வயசான அம்மா, எழுபத்தஞ்சி எண்பது வயசு இருக்கும். அது என்ன பண்ணிச்சு, அட ஆண்டவனேன்னுச்சு. நான் கேட்டேன், உனக்கு என்னம்மா, அதுகள் சின்ன சிறுசு கல்யாணம் பண்ணுது போகுதுவா, சினிமாவுக்கு போகுதுவா, உனக்கு என்ன அதில் வருத்தம், ஏன் ஆண்டவனை கூப்பிட்றேன்னு. அட போக தம்பி, அந்த காலத்தில் எங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆன காலத்தில், எப்போ அதுக்கு எழுபது வருஷத்துக்கு முந்தைய ஆனதை சொல்லுது அது. எங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆன காலத்தில் எங்கள் வீட்டுக்காரர் மூஞ்ச பார்த்து பேசுறதுக்கே மூணு வருஷம் ஆயிட்டு, அதுக்கிடையில் ரெண்டாவது பையன் பிறந்துட்டான்னு. நான் பார்த்தேன், மூஞ்சி பார்க்காமலே ரெண்டு பையன் பிறந்திருக்கான்னா இது பார்த்துருந்தா என்ன ஆயிருக்கும்? பக்கத்தில் உள்ளவர் சொன்னார், பார்த்துருந்தா ஒன்றும் ஆயிருக்காது, முக அமைப்பு அப்படின்ட்டார். சார், முந்தி கோயிலுக்கு போனோம், இப்பவும் கோயிலுக்கு போகிறோம். அன்னைக்கே போகல, நாளைக்கு போகிறோம், மறுநாள் போகிறோம், இன்னைக்கு உடனே சினிமாவுக்கு போகிறோம். அது சினிமாவுக்கு போனா என்ன, கோயிலுக்கு போனா என்ன, ரெண்டு பேரும் ஒற்றுமையாக வாழ்றாங்களான்னு பாருங்க.
சினிமாவுக்கு போயிட்டான், சாயந்தரமே சினிமாவுக்கு போயிட்டானே நான் வருத்தப்படுறேன். போகக்கூடாதுங்கிறதுல போ, நாளைக்கு போ, நான் மறுநாள் போ, பார்க்கறதுக்கு ரெண்டு பேர் வருவாங்களே அப்படிங்கிறது இல்லை. அப்போ என்ன நிலைமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒற்றுமையாக தான் இருக்கிறாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து. இன்னைக்கே சினிமா. நம்ம அந்த காலத்தில் எங்கள் அம்மா எனக்கு பொண்ணு பார்க்க போகிற போது கூப்பிட்டு நீ வர்றியாடான்னா, வர்றியாடான்னு கேட்குற கேள்வியிலேயே வர வேணாங்கிற பதில் இருக்கு. வான்னு கூப்பிடல, இல்லை வர்றியாடான்னு என்ன அர்த்தம்? இப்போ வீட்டில் வாங்க சாப்பிட்லான்னு கூப்பிட்டாங்கன்னா அர்த்தம் இருக்கு. சாப்பிட்றீங்களான்னா வேண்டாம். நாம் அவங்க வர்றியாடான்னு கேட்டாங்க, வேணாம்மா நீயே பார்த்துருவாங்க, அப்பா பார்க்குறாங்க நீ பார்க்குற, சரிதான். பார்த்துட்டு வந்தாங்க. எப்படிம்மா பொண்ணு எப்படி இருக்குன்னு கேட்டேன். அது மகாலட்சுமி மாதிரி இருக்காடா அப்படின்னாங்க. சரின்ட்டேன். அம்மா பார்த்து மகாலட்சுமி, நம்ம மகாலட்சுமி இந்த படம்லாம் பார்த்துருக்கோம்ல, நம்ம லட்சுமி சரஸ்வதி இந்த படம்லாம் வீட்டில் இருக்கும்ல, நமக்கு அந்த நினப்பு தானே வருது. மகாலட்சுமின்னு அந்த படத்தை மாதிரி அது நல்லாயிருக்கும் பரவாயில்ல அப்படின்ட்டு நினச்சிட்டு இருக்கிறேன். கல்யாணம் ஆன உடனே எங்கள் அம்மா கிட்ட கேட்டேன், என்னமோ மகாலட்சுமி மாதிரி இருப்பான்னு சொன்னியம்மான்னு. டேய், மகாலட்சுமியே இப்படி தாண்டா இருப்பான்னு. நம்ம என்ன கண்டோம்? நம்ம மகாலட்சுமி எப்படி இருப்பான்னு நமக்கு என்ன தெரியும்? அவர் என்னமோ படம் போட்டு வச்சாரு, அது நம்ம இருந்துச்சு. அவர் கற்பனையில் அப்படி இருந்திருக்காங்க, அவ்வளோதான். வாழ்க்கையில் எல்லா பெரிய எதிர்பார்ப்பையும் நம்ம வச்சுருக்கோம். இல்லை, நான் சொல்கிறேன், நாம மகாலட்சுமி மாதிரி இல்லைங்கிறதுக்காக நாம் என்ன குடும்பம் நடத்தாமலா இருந்தோம்? குடும்பம் நடத்திக்கிட்டு தானே இருக்கிறோம். எதுக்கு சொல்கிறேன், நாம் எல்லாருமே ஒரு கணவன் மனைவி வாழ்கிற வாழ்க்கையில் மற்ற நாடுகள் எல்லாத்தையும் பார்த்துட்டு தமிழ்நாட்டையும் பார்த்தீங்கன்னா நாமெல்லாம் ரொம்ப நல்லா குடும்பத்தை நடத்திட்டு இருக்கோம். நாம் நடத்துகிற குடும்பம் அற்புதமாக குடும்பம் நடத்துகிறோம். வேற மற்ற பகுதிகளெல்லாம் கூட இப்படி இல்லை, அப்படி திருப்திகரமாக இருக்கு. நாம் வெற்றி தான் அடைகிறோம். இல் வாழ்க்கையில வெற்றி தான் அடைகிறோம். திருவள்ளுவர் சொன்னார், என்னடா குடும்பம்னா என்ன என்னன்னு கேட்டார். அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அதுன்னார். இல்வாழ்க்கையில கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்கிற பொழுது அதுக்கு வேண்டிய பண்பு என்னன்னு கேட்டார். அன்பு.
ரெண்டு பேர்ட்டையும் அன்பு இருந்தா போதும். பணம் காசு வேண்டியதில்லை, அன்பு இருந்தா போதும். சரி, அப்படி குடும்பம் நடத்தி என்ன செய்ய போறீங்க, என்ன சாதிக்க போறீங்கன்னு கேட்கிறார் திருவள்ளுவர். அறம். அறம் என்பது பயன், அன்பு என்பது பண்பு. இல்லறத்தில் இருக்கிறவர்களிடத்தில் இருக்க வேண்டிய முக்கியமான பண்பு ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பு. கணவன் மனைவிகிட்ட அன்பு, மனைவி கணவன்கிட்ட அன்பு, புள்ள அப்பாகிட்ட அன்பு, அப்பா பிள்ளைகிட்ட, எல்லாரும் அன்பா இருந்தால் அந்த குடும்பம். கண்ணதாசன் எழுதினார், நல்ல மனைவி, நல்ல பிள்ளை, நல்ல குடும்பம் தெய்வீகம்னு எழுதினார். இதெல்லாம் இருந்தா அதுதான் தெய்வீகம். நாம இப்ப எல்லாருமே சொல்றோம்ல, வெளிநாட்டிலேருந்து வந்தவங்க பார்த்தாங்க, ஜனாதிபதி மனைவி பார்த்தாங்க, பார்த்துட்டு என்ன சொன்னாங்க? கோயிலை விட இங்க இருக்கிற குடும்பங்கள் தான் நல்லா இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. ஏன்? அவங்க அங்க பார்த்துட்டு வர்றாங்க. நம்ம வேடிக்கையா சொல்லுவோம், ஏன் பிள்ளையும் கணவனும் மனைவியும் பேசிக்கிறாங்களாம் ரெண்டு பேரும், ஏன் பிள்ளையும் ஓம் பிள்ளையும் நம்ம பிள்ளையோட விளையாடிக்கிட்டு இருக்குன்னா, ஏன் பிள்ளையும் ஓம் பிள்ளையும் நம்ம பிள்ளையோட விளையாடுதுன்னா என்ன அர்த்தம்? இவனுக்கு முந்தி வேற எங்கேயோ கல்யாணம் ஆயிருக்கு, அவளுக்கும் வேற இடத்துல கல்யாணம் ஆயிருக்கு, இப்போ இவங்க ரெண்டு பேரும் வந்து இவங்களுக்கும் குழந்தை இருக்கு. இப்போ என்ன பாருங்க, இது இதெல்லாம் நம்ம நாட்டில் பார்க்க முடியாது இல்லையா? அதான் ஆச்சரியமா கேட்குறான். என்ன கேட்குறான்? இவங்க யாருன்னு கேட்டான், என் மனைவி. எத்தனை வருஷமா இவங்களோட இருக்கீங்க? நான் முப்பத்தெட்டு வருஷமாக. முப்பத்தெட்டு வருஷமா ஒரே மண்ணோட இருக்கீங்களா? இதுக்கே உங்களுக்கு நோபல் பிரைஸ் கொடுக்கலாண்டாங்கிறான். நம்ம குடும்ப அமைப்பு அப்படி. இங்க எல்லாம் செய்யணும். ஒரு குடும்பமா இருந்தா என்ன செய்யணும்னா நாலு பேருக்கு உதவியா இருக்கணும். ஒரு விருந்தோம்பல் என்பது இல்லறத்தினுடைய அடிப்படை பண்பு. திருவள்ளுவர் விருந்தோம்பலுக்கு ஒரு அதிகாரமே வைக்கிறார். விருந்தோம்பல் சில சமயத்துல அதில் கஷ்டம்லாம் வரும். நான் திருவாரூர் கடத்தெருவுக்கு ஒரு நாள் போறேன். ஒருத்தன் போறான் அப்படி, நான் சைக்கிளில் போகிறேன். பார்த்தா அவனை பார்த்த மாதிரி எங்கேயோ பார்த்த மாதிரி இருந்துச்சு. அப்புறம் தான் நினப்பு வந்தது, நான் படிக்கிற காலத்தில் என் கூட படித்தவன் வரதராஜன். அடே வரதராஜான்னு, அடே நீயாடா, எங்கடா இங்கேயாடா இருக்கிறேன்னா வந்த. ஆனால் எனக்கு தெரியும் அவன் அவ்வளவு நல்லவன் அல்ல.
அது எப்போ படிக்கிற காலத்து, இப்போ நான் ஐம்பது வருஷம் ஆச்சு, எவ்வளோதோ மாறி இருப்போம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு, என்னடா சரி சௌரியமாக இருக்கியா கொண்டியான்னு, ஆ இருக்கேன்ப்பா, எவ்வளோ நாளாச்சுடா உன்னை பார்த்து ஆ அப்படின்னா, எங்கள் வீடு எங்கே இருக்குது உங்கள் வீடுன்னா, வா வா நம்ம வீட்டுக்கு போவோமா, வா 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 ஒரு காப்பி சாப்பிட்டு போகலான்னு அழைச்சிட்டு வந்தேன். என் மனைவியை விட்டு காப்பி போட்டு வந்திருக்கான் என் நண்பன், காப்பி கொடு அப்படின்னு. காப்பி கொண்டு வந்து என் மனைவி கொடுத்தாங்க. வாங்கி குடிச்சிட்டு சொன்னான், இவங்க யாருன்னு கேட்டான். இவங்க யாருன்னு கேட்டான். என் மனைவிடா அப்படின்னு. அன்னைக்கு தஞ்சாவூரில் பார்த்தோமே அது. இவனை ஏன் அழைச்சிட்டு வந்தோம்? இவன் எப்போ நான் இவனை பார்த்தே ஐம்பது வருஷம் ஆச்சு, அப்புறம் தான் வர்றான். இவன் சொல், அதாவது அவன் வேலை அன்னைக்கு அவன் வேலை முடிஞ்சு போச்சு. அவனுடைய வேலையே போகிற இடத்துல ஏதாவது பண்ணிட்டு போகிறது தான் அவன் வேலை. சார் அவன் போயிட்டான் சார், ஒரு மாதம் ஆச்சு. தஞ்சாவூரில் யாரை பார்த்தீங்க என்ன பண்ண? இல்லை சும்மா அந்த பையன் வம்பளப்பாப்பா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொன்னோம் சொல்கிறேன். அதான் கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன் இருந்தார் இல்லைங்க, அவர் என்ன செய்வார், ரொம்ப அருமையாக பல விஷயங்களை சொல்லுவார். கணவன் மனைவி ரெண்டு பேரும் இருக்கிற போது எப்படி அவங்க ரெண்டு பேரும் பழகணும்னா, இந்த அம்மா டி எம் மதுரா ஒரு மனைவி, என் எஸ் கிருஷ்ணன், அவங்க ரெண்டு பேரும் நடிப்பாங்க. இந்த அம்மா வந்து ஒரு கிணத்து மேலே அப்படி உட்காந்துருக்கும், கிணத்து ம செவுத்து மேலே உட்காந்துருக்கும். இவர் துணி துவைக்கிற கல்லில் உட்காந்துருப்பார் என் எஸ் கிருஷ்ணன். இந்த டி எம் மதுரம் கேட்பாங்க, ஏங்க ஒரு சந்தேகம் சொல்லு, என்ன உனக்கு சந்தேகம் அப்படிம்பார். தோஷம்னு சொல்கிறோம், ஆமாம், சந்தோஷம்னு சொல்கிறோம், இது ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்? தோஷம்னா என்ன, சந்தோஷம்னா என்ன? இதுக்கு என்ன விளக்கம் சொல்றது? அவர் சொன்னாரு, இப்ப நீ கிணத்து மேல உட்காந்துருக்கீல்ல, ஆமா, உன்னை அப்படியே உள்ள தள்ளி விட்டேன்னு வையே தோஷம், நீயாவே விழுந்துட்டீன்னா சந்தோஷம். சார் இதை விட ஒரு நகைச்சுவை எங்கேயாவது இருக்குமா சார்? தோஷத்துக்கு சந்தோஷத்துக்கு கேட்டா அவரு அதே சமயத்தில் அவர் என்ன செய்வார்னு கேட்டீங்கன்னா, குடும்பத்தில் நல்ல பெரிய கருத்துக்களை, சீர்திருத்த கருத்துக்களை எளிமையா சொல்லுவார், எளிமையா சொல்லுவார். அதுதான் கலைவாணர் என்எஸ்கே வெறும் நகைச்சுவை நடிகர் அல்ல, ஒரு சமுதாய சீர்திருத்தவாதியர். ஆமா, ஏன்னா வெறும் வேடிக்கைக்காக அவர் எதையுமே செஞ்சதில்லை. அப்ப அவர் என்ன செய்வார், ஒரு நாள் அவங்களுக்கு திருமணம் ஆயிட்டு ரெண்டு பேருக்கும் பத்து வருஷமா குழந்தை இல்லை. அங்கேருந்து வருவார் ஒரு நாளைக்கு, டிஎம் மதத்தில் சொல்லுவார், வேற கல்யாணம் பண்ண வேண்டியதுதான்.
ஏங்க என்னங்க? இல்லை பத்து வருஷம் ஆச்சு குழந்தை பிறக்கல, வேற கல்யாணம் பண்ணுறதுன்னு முடிவு பண்ணிட்டேன். என்னங்க, உங்களுக்கு நான் இருக்கேன், எனக்கு நீங்கள் இருக்கீங்க, நமக்கு ஒரு புள்ள என்னத்துங்க? இல்லை விடுங்க, அதுக்காக கவலைப்பட்டுக்கிட்டு வேற கல்யாணம்லாம் வேண்டாம் அப்படின்னு. அதெல்லாம் முடியாது, வேற கல்யாணம் பண்ணி தான் ஆகணும் பார். வேண்டாங்கிறல்ல, முடியாது, பண்ணி தான் ஆகணும் பார். அப்போ அந்த அம்மா சொல்லும், நானும் எவ்வளவோ சொல்கிறேன் வேண்டாம் வேண்டான்னு, கேட்க மாட்டேங்கிறீங்க, சரி நல்ல மாப்பிள்ளையா பாருங்க என்னோட.